நண்பர்களே, இன்றைய கால சூழலில் திருச்சபை நற்செய்தி அறிவிப்பு பணியை பற்றி சிந்திக்கும் பொழுது, வழி தவறிப்போன ஆடுகளை தேடி செல்லுங்கள் என்ற இயேசுவின் அறிவுரை நமக்கு பொருந்துகிறது. இன்று நமது முதல் கடமை வழி தவறிப்போன கத்தோலிக்கர்களுக்கு மறு நற்செய்தியை அறிவிப்பதாக இருக்கும். பாருங்கள், பேரளவுக்கு கிறிஸ்தவராக இருப்போர் பலருண்டு. வழிபாடுகளில் பங்கேற்காத கத்தோலிக்கர்கள், வேறு பிரிவினை சபைகளில் அடைக்கலம் புகுந்துவிட்ட கத்தோலிக்கர்கள், இவர்களிடமே நாம் மறு நற்செய்தி அறிவிப்பது கடமையாக இருக்கு. அன்பா அன்பார்ந்தவர்களே, இந்த பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். ஆமேன்.